வணக்கம் மக்களே, பஞ்சமி நற்பவியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு செல்வதற்கு முன்னாடி நாம் சில சூட்சுமங்களை கடைபிடிச்சா போதுங்க. சித்தர்களோட பார்வை நமக்கு நேரடியாகவே கிடைக்கும். அவரோட அனுகூலமும் நம்மளால் பெற முடியும். அது எப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நாம் நம்மளோட மன நிம்மதியை தேடி தாங்க கோயிலுக்கு போவோம். அதுலேயும் நாம் அந்த பக்தியிலும் நாம் கடவுளிடம் ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து தான் நாம் அந்த தெய்வத்தையே வணங்குகிறோம். அது நிறைவேறாத போது தான் கடவுளிடமே நமக்கு கோபம் வருகிறது. படைத்தவனும் அவனே, காப்பவனும் அவனே, அழிப்பவனும் அவனே. இங்கு sithargal உருவாக்கிய பல ஆலயங்கள் இங்கு இருக்கிறது. அதில் நமக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத பல ஞான அதிசயங்கள் நிறைந்துள்ள கோயில்கள் பல அதிகம். அதை நாம் அறிந்தாலே போதும், அதிலேயே நாம் இறைவனின் திருவடியை அடையலாம். நம்முடைய முன்னோர்களான sithargal பழமையான ஆலயங்களில் நம்முடைய அறிவை ஞான அறிவாக மாற்றத்தான் அவற்றை தத்ரூபமாக கட்டி வைத்துள்ளனர். அப்படிப்பட்ட ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒரு சில கிரகங்களின் தாக்கமும் குறையும். குறிப்பாக சொல்லப்போனால் பழனி முருகன் கோயில் என்பதால் அங்கு வந்து செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கும். அங்கே செவ்வாய் கிரகத்தின் தாக்கம் இருப்பவர்கள் போனால் அதோட தாக்கம் கொஞ்சம் குறையும். அதுபோலவே திருப்பூரில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்றால் அங்கு எல்லா கிரகங்களின் அருளும் கிடைக்கும். அதனாலேயே அதற்கு சமரபுரி என்று மற்றொரு பெயரும் உண்டு. இப்படி பல ஆலயங்களில் அங்கு வரும் பக்தர்களுக்கு நல்ல அதிர்வலைகள் கிடைப்பதற்காகவே சித்தர்களும் மகான்களும் நமக்கு ஆலயத்தை அமைத்து வைத்துள்ளார்கள். இதை உணர்ந்து நாம் ஆலயத்தை ஆலயத்தை தரிசனம் செய்தாலே நமக்கு அது நல்ல பயனை தரும். நீங்கள் பழமை வாய்ந்த கோயில்களில் சற்று உற்று நோக்கினால் அங்குள்ள சிலைகளின் முத்திரைகள், பெயர்கள், ஊரின் பெயர் ஆகியவற்றை பார்த்தாலே அது நம் ஆற்றலை பெருக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கும். இது போன்ற ரகசியம் நிறைந்த கோயில்கள் இங்கு பல உள்ளன. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் கோவிலாக மாறியுள்ள மகான்களின் ஜீவ சமாதிக்கு நாம் சென்று வழிபட்டால் மிகப்பெரிய அருளாற்றலை நாம் பெற முடியும். இப்படி எல்லா அருளையும் சக்திகளையும் தன்னகத்தே கொண்டதுதான் இந்த சித்தர்களின் jeevasamaathi. இதற்கு இணை வேறு எதுவுமே கிடையாது. sithargal jeevasamaathi அடைந்தால் அவர் அங்கேயே இருப்பதில்லை. அதற்காக வெளியில் எங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதில்லை. அவர்கள் ஒளிமயமானவர்கள். இந்த உலகில் ஒளி மூலமாக திகழ்வார்கள். இப்படிப்பட்ட sithargal தவம் புரிந்து வாழ்ந்து மறைந்த இடங்கள்தான் இன்றைய காலத்தில் புகழ்பெற்ற ஜீவஸ்தலங்களாக மாறுகிறது. அது பல அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய இடமாகவும் திகழ்ந்து வருகிறது. அதில் பல மர்ம ரகசியங்களும் ஒளிந்திருக்கிறது. நாம் கோவிலுக்கு செல்வதை காட்டிலும் இந்த மாதிரி ஞானம் மிகுந்த sithargal வாழ்ந்த இடத்திற்கு சென்று வருவதால் நம் மனதிற்கு நிம்மதியையும் ஒரு புத்துணர்வையும் தருகிறது. இவர்கள் நம்முடைய கர்ம வினையையே மாற்றக்கூடிய வல்லமை உடையவர்கள். அவர்களை நாம் தரிசனம் செய்யும் போது ஜீவசமாதியில் இருந்து கொண்டே நமக்கு ஆசை வழங்குவார்கள். இதேபோல் பல காலத்திற்கு முன்பாக ஜீவ சமாதி அடைந்த பல மகான்கள் அந்த ஜீவ சமாதிக்கு உள்ளேயே லிங்கமாக மாறியிருப்பதாக சொல்வார்கள். யார் மூலமாவது அவர்கள் உரிய காலத்தில் வெளிப்படுவார்களாம். அந்த லிங்கத்துக்கு அந்த லிங்கத்துக்கு ஆவுடை என்பது இருக்காது. அப்படி யாராவது சொல்லி யார் மூலியமாக வெளியே வர வெளி கொண்டு வரும்போது ஒரு இரும்பு பொருளை கொண்டு தோண்டி எடுக்கும்போது அந்த லிங்கத்தில் இருந்து ரத்தம் வடிந்ததாகவும் கூறுவார்கள். அதுபோல் இன்றும் பல மகான்களின் ஜீவ சமாதிகள் இருக்கிறது. பல மகான்களின் ஜீவ சமாதிகள் நம் வீட்டிற்கு அருகிலேயே கூட இருக்கலாம். நாம் எட்டி இருக்கிற ஜீவசமாதிக்கு சென்றால்தான் புண்ணியம் என்று இல்லை. நம் அருகிலேயே இருக்கும் ஜீவசமாதிக்கு சென்றால் கூட போதும். இந்த மாதிரி சித்தர்களின் மகான்களை வணங்கும் போது நாமும் அந்த நிலையை பெற வேண்டும் என்று எண்ணுவோர் இந்த உலகத்தில் மிக குறைந்த அளவே உள்ளனர். அப்படி ஒரு சிலரை மட்டுமே sithargal அவர்களை ஆட்கொண்டு அடையாளப்படுத்தி அவர்களை வழிநடத்தி கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் தம்முடைய கர்ம கணக்கை கடந்து பிறவி பிணியை நீக்கும் பேராற்றல் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இது போன்ற பாக்கியம் எல்லாம் யாரேனும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அமையும். அப்படி எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அப்படி நாமும் சித்தர்களின் பார்வைப்பட்டு நம்மளுடைய பிறவி பயனை அடையிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓரளவுக்கு சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட தொடங்கியுள்ளனர். ஏனென்றால் இது சித்தர்களின் காலம் என்று கூட நாம் சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. பல பிரபலங்கள் முதற்கொண்டு சாதாரண மக்கள் வரை இன்று ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட மகான்கள் மற்றும் சித்தர்களின் ஞானிகளின் அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை பின்தொடர்வதற்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு சில தகவல்கள் நாம் தெரிஞ்சுக்கணும். சில சித்தர்களை பார்ப்பதற்கே நமக்கு சில தகுதிகள் வேண்டும் என்று சொல்வார்கள். அவர்களை பார்ப்பதே புண்ணியம் என்றும் சொல்வார்கள். நம்முடைய கர்ம வினை பயன் முடியும் போதுதான் நம்ம அவர்களை தரிசிக்க முடியும் என்றும் கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட மகான்களின் அருளை பெறுவதற்கு முன்பு நாம முதலில் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் அன்பு, தயவு, பொறுமை போன்றவை நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றும் சில நிபந்தனைகள் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதாவது நாம் யாரையும் ஏமாற்றி பிழைக்காமல் நேர்மையாக இருந்து மக்களுக்கு தொண்டுகள் செய்ய வேண்டும். முக்கியமாக இயற்கையோடு இணைந்து இருக்க வேண்டும். சாதி, மதம், ஏழை பணக்காரன் பார்க்காமல் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும். ஏழை எளியோருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். நம்மால் யாருக்கும் எந்த துன்பமும் இல்லாமல் முடிந்தவரை அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டாலே போதும். அந்த மகானே நம்மை தேடி வருவார். முக்கியமாக சொல்லப்போனால் நாம் யாருக்கும் ஏதேனும் ஒரு உதவி செய்தால் அதற்கு பிரதிபலன் நாம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி நம்ம இருந்தால் இறையுணர்வு தானாகவே நமக்குள்ளே ஏற்படும். ஆனால் நாம் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை சரியாகணும், இந்த கடன் அடையணும், நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் அதை சரிப்படுத்திக் கொள்ளவே நாம் மகான்களை தேடி செல்கிறோம். அதுவும் நாம் அவர் மேலே உண்மையான பக்தி கொண்டு அதன் மீது நம்பிக்கையும் கொண்டு அவரிடம் கேட்டால் அவர் அதையும் சரிப்படுத்தி கொடுத்து விடுவார். அதிலும் அவருக்கு ஒருவரை ரொம்ப பிடித்து விட்டால் அவர் மூலியமாகவே அவருக்கு சில பிரச்சனைகளை வர வைத்து அவர்களை தம் பக்கம் இழுத்து அந்த பிரச்சனைகளை சரி செய்து அவர்களை தம் ஞான வாழ்க்கைக்கு அழைத்து போவதும் உண்டு. ஆனால் இது எல்லோருக்கும் அவ்வளவு எளிதாக அமைந்து விடாது. அந்த பாக்கியம் பெற்றவர்களுக்கே இது கிடைக்கும். ஆனாலும் இந்த சித்தர்களை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலே போதும், நம் கர்ம வினைகளின் பாதி கரைந்துவிடும். ஒரு பிரச்சனை வரும்போது யார் எது சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு பல பேர் பல போலி சாமியார்களை நம்பி பரிகாரம், காசு ஏமாறுதல் போன்ற நிகழ்வுகளும் நடப்பதுண்டு. ஆனால் அப்படி போகாமல் மறைந்த மகான்கள் மற்றும் ஜீவ சமாதிக்கு போனாலே போதும். நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நம்ம கர்ம வினையின் பயனாகத்தான் வந்தது என்று புரிந்து கொண்டு நாம ஒரு நல்ல மகானை தேர்ந்தெடுத்து அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டு, என் வினையாவும் இனி உன் முன்னே, என்னுடைய வாழ்க்கை இனிமேல் உன் பொறுப்பு என்று அவரிடம் நாம ஒப்படைத்து விட்டால் போதும். நம்ம நம்ப முடியாத பல அதிசயங்களை அவ நமக்கு அவர் நிகழ்த்தி காட்டுவார். ஆனால் நாம் ஈர்க்கப்பட்டு அவரை விடாமல் அவர் பாதத்தை பற்றி அவரிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். அவர் உங்களுக்கு நீங்கள் கூப்பிட்ட போதெல்லாம் உங்கள் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் காட்சி கொடுப்பார். அப்படிப்பட்ட இந்த புனிதமான ஜீவ சமாதியில் அமர்ந்து நாம் வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் தியானித்தால் அதுவே நம் வாழ்வை ஒரு புதுவிதமான பாதையில் மாற்றும். நம் உடலில் ஒரு புத்துணர்வு கிடைக்கும். நம்முடைய ஆன்மாவுக்கு ஒரு புது சக்தி கிடைத்தது போல ஒரு பலம் வரும். எல்லாத்தையும் மீறி அவரை நாம் குருவாக பற்றி கொண்டால் போதும், நம்ம வாழ்க்கையை எதிர்பார்க்காத வகையில் மாற்றி காட்டுவார். நம்முடைய முன்னோர்களான sithargal நம்மிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நாம் சாதி மதம் பேதம் பார்க்காமல் இருக்க வேண்டும். இது நம் அப்படி பேதம் பார்த்தால் sitharகளின் ஞான வாழ்க்கைக்கு தடையானது அப்படின்னு கூட சொல்லலாம். சுயநலம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவ வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யுங்கள். முக்கியமாக முடிந்தவரை பசியென்று வந்தோருக்கு உணவு தானம் செய்யுங்கள். நாம் எந்த ஜீவ சமாதிக்கு சென்றாலும் நாம் பசியோட திரும்பி வரமாட்டோம். எங்கே பார்த்தாலும் அன்னதானம் நடந்து கொண்டே தான் இருக்கும். அவர்கள் விரும்புவது நம்ம யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று விரும் சொல்வார்கள். நம்ம வேற எதை பற்றியும் யோசிக்காம நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள். இது ஒன்றே மகான்களை பின்பற்றுவதற்கு மிக மிக எளிமையான வழி. இதுபோல் நாமே நம்மை மாற்றிக்கொண்டால் நம் உடலில் பல மாற்றங்கள் தானாகவே வரும். ஞானிகளின் அருள் அருள் நம் மனதை மேன்மைப்படுத்தும். நம் உள்ளே இருக்கும் ஜீவாற்றல் அதிகரிக்கும். நாமும் sitharகளின் ஜீவ சமாதிக்கு செல்வதற்கு முன்பு நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்மளுடைய கர்ம வினை போக்குறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எதனால் நாம் இப்படி கஷ்டப்படுறோம் என்பதை உணர்ந்து நாமே நம்மை சிலவற்றை மாற்றிக்கொண்டு அவரிடம் சென்று நம்மை ஒப்படைத்து விட வேண்டும். முடிந்தவரை நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படி இருந்தாலே போதும், அவருடைய பார்வை நம்மை விட்டு என்றும் விலகாது. sithargal மற்றும் மகான்களின் ஆசி பெற்று வாழ்ந்து நம்ம மற்றவர்களையும் வாழ்வரச் செய்வோம். panjami narpavi. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.